அடுத்தபடியாக தந்தூரி சாயா வாங்கவில்லை, பக்கோடா முடிச்சாச்சு. வெங்காய பஜ்ஜியை இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். சூப்பரப்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் சாப்பிட்டு முடிப்போம். அடுத்து எங்கெங்கே போகலான்றதை நம்ம பிளான் பண்ணலாம் வாங்க. ஓகே ஜி மேம், வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறது தொலைக்கிறோம். ஐயோ, நம்ம வந்து இந்த பக்கம் போனோம். ஸோ இந்த வந்து டொனேஷன் வந்து கேட்டு வந்தாங்க. அனாதாசிரமம் பிள்ளைங்க வந்து இதாக இருக்கிறாங்க, அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டொனேஷன் கேட்டாங்க. அனுப்பலான்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது மேலே நெட்ஒர்க்கும் இல்லை, ப்ளஸ் அவங்க என்ன நம்பர் கொடுத்தாங்கன்னு தெரியல. எனக்கு நெட்ஒர்க் இருக்குது, அவங்களோட ஜிபே நம்பர் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த நம்பர் வந்து ஒர்க் ஆக மாட்டேன்ருச்சு, என்னன்னு தெரில. சுற்றிக்கிட்டே இருக்குது, அவங்களது எதுவுமே வரலை. ஸோ ஏதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட் விட்டாரா, இதை தான் எஸ்யூவின்னு சொல்லி லான்ச் பண்ணோம் கிராண்ட் விட்டாராவை. அது எந்த ஆங்கிள் பார்த்தா எஸ்யூவி மாதிரி இருக்குன்னு தெரில கைஸ். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாகவே என்ன இருக்குது அப்படின்னா, இது இல்லை, ஜிபே வந்து நெட்ஒர்க் இல்லாதனால எல்லாத்தையுமே ஜிபே இல்லை, கேஷ் தான் எடுக்கணும். ஏடிஎம் போகணுன்னா இன்னும் கிட்ட போகணுமா. ஸோ பிள்ளைங்கெல்லாம் போட்டிங் கேட்குறாங்க, போட்டிங்க்கு போய் ட்ரை பண்ணுவோம். ஓப்பன் ஆச்சுன்னா ஓகே, அங்கே ஜிபே இருந்தால் நல்லது, போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடலாம். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பக்காவாக வந்து நம்ம வந்து விட்டோம். இதுக்குள்ளே வந்து இப்போது பிள்ளைங்களுக்கு ஆட்டம் போடணுமாம். ஸோ ஆளாளுக்கு ஆட்டம் போட போயிட்டாங்கோ, என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. Let's see, பிள்ளைங்க இதில் விளையாடுவாங்க, ஜாலியாக ஃபன் பண்ண போகிறாங்க. ஏடா ஹெலிகாப்டர்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குப்பா. எல்லாம் ஒரு மாதிரியாக வித்தியாசமாக நல்லா இருக்குது கேம்லாம். இது என்னன்னு தெரியல, டிஸ்பிளேல அடிக்கணுமோ? ஓ, டிஸ்பிளேலே அடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். இதை எடுத்து டம் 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 டம்முன்னு இப்படி. சூப்பர், அப்போ நல்லா இருக்கு. இந்த கேம் என்ன கேம்னு சொல்லி தெரில. நிறைய கேம் கேமாக தான் ஜிஃபாம் இங்கே வருது. வாவ், எல்இடி பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அடாடா, அல்டிமேட் பா. Shoot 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 பண்ணிகிட்டே இருக்கணும். அதெல்லாம் சூப்பர், நிறையா இருக்குது. பிள்ளைங்க இப்போ விளையாட்டும். சூப்பர். அப்போ பிளேனா ஹெலிகாப்டர் ஷேப் கொடுத்துட்டு இங்கே மினி பிளேன் எழுதி வச்சுக்கிறாங்க பாரு. மினி ஹெலிகாப்டர்ப்பா இது, நல்லா ஆடுது ஜிஃபாம் இது. ஸோ பக்காவாக வந்து ஒரு எண்பது ரூபா. இது என்ன எல்லாம் ஸ்டிக்கர் ஸ்டிக்கராக இருக்குது. இது வாங்குறது ஒன்று, வாங்காதது ஒன்று. அதோட ப்ரைஸ் எவ்வளோ, காயின் எவ்வளோ, என்ன டை எவ்வளோன்னு தெரில. அந்த டிஸ்பிளேல கீழே இதில் பாரு, பார்க்க முடியாத ஆங்கிளில் வச்சுட்டு பாரு பாருன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அறுபது ரூபா. இது அவ்வளோ ஒர்த்தே இல்லை. அறுபது ரூபா ஸ்டிக்கரு, ஒட்டுற ஸ்டிக்கரு. ஆ கைஸ், இந்த கேம் எவ்வளோன்னு பார்ப்போம். எண்பது ரூபாய், எண்பது ரூபாய். இது வேணா ஒர்த்து, தூக்கி போட்டு அடிக்கலாம். அடிச்சு நீ ஜெயிச்சிட்டுனா ஒரு கார் வெளியே வரும்.
ஐயோ ஐயோ.
இந்தா சுத்தியில் கொடுத்துக்கிறாங்க பாரு, இதால அடிக்கணும் அப்படி மண்டை மூக்கு எல்லாம் ஒட்டையும்.
ஏய் ஆமா, அந்த இது வரும்.
விளாட்றியா? எங்க வா. Hello, card holder, card holder.
அதுல இருந்து கால் எடுத்தா
ஆமாம், card holder, card holder, card holder.
நீயும் நான் ஒண்ணு விளையாடலாம்.
ஓ கார்டு ஹோல்டர், காதில் உழுவுதா பாரு. வந்து இங்கே ஒரு தேய்ச்சி விடு, நாங்கள் ரெண்டு பேரும் விளாட்றோம். நாங்கள் ரெண்டு பேர் தேய்க்க போகிறோம். ஆ எனக்கு தெரியாது. தேய் இதில் தேய் தேய், நம்ம ரெண்டு பேரும் அடிப்போம்.
ஃப்ரூட்ஸ் அடிக்கிறதா?
எண்பது ரூபா போட்டு விட எண்பதே.
இப்போ அடிக்கிற அடி டேஷிங் கார் இருக்கா? அது போய் அடிப்போமா போயிட்டு தக்கிலையா? சரி, இதை இப்போ தேய்ச்சிட்டு வா. ரைஸ், இதை ஒரு தேய் தேய்ச்சி ஆளு கட்டிட்டு அடிப்போம். வரும், வந்தா தெரிஞ்சிடும். எப்படிங்க தானே வரும், பார்த்துக்கலாம். ஆ ப்ளீஸ் இன்சர்ட் காயின். ஓ, இது ரெடி. ஓ, செலக்ட் பண்ணிட்டேனா? ஆஹா, இந்த வீடியோ எடு, வீடியோ எடு. நீ போட்டு அடிக்கிற அடியில எல்லாம் உடைய போகுது. இது அது இல்லை, மானை மட்டும் அடிக்கணும். ஒய்யால ஏன் நான் என் பாயிண்ட் பாரு. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பாக்ஸிங்.
பாக்ஸிங் சீன்லாம் விளாடலாம்.
ஆமா, இல்ல இல்ல, அந்த இது வாலிபால். கைஸ், கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேஷிங் கார் வந்து இருக்குதான். ஸோ அந்த டேஷிங் காரை தான் இப்போ நம்ம பார்த்தியா? அடா பாவி. ஆமா, இல்லை அது கொஞ்சம் காஸ்ட்லின்னு நினைக்கிறேன்.
போதும்.
காதுக்குள்ள ஐஸ் வருதா? கைஸ், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாக்லேட், இது என்ன சாக்லேட்டு? ஏற்காடு சாக்லேட்டா? இது ஏற்காடு சாக்லேட்டா? அதான் அதான் இங்கே இங்கே பண்ணுறது தான். ஊட்டி சாக்லேட் இல்லைல்ல? ஓ, ஊட்டி சாக்லேட் வந்து வேற கடை இருக்கு கைஸ். அங்கே வந்து ஊட்டி சாக்லேட்லாம் கிடைக்குது. பாபி இங்கே பாருங்க, வாங்கிட்டு போனீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது இதெல்லாம். அதுக்கு தான் நான் நினைக்கிறேன். இது கேளுங்க என்னன்னு, இது என்னன்னு கேளுங்க. எண்ணெய் தானே ஊற்றி வைக்கணும். இன்னும் முப்பத்தி நாலு ரூபா தானே போட்டிருக்காங்க. அப்படிதான் போட்டிருக்கு. முப்பத்தி நாலு ஸ்டிக்கரால என்னன்னு தெரியல. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோ.
என்ன ஊற்றி வச்சு ஜடுபூட்டி தான்
வச்சுக்கலாமா?
போதுமா? இது வேணுமா?
இது வேணுமா பாபி?
சாக்லேட் வேணுமா இல்லை வேணாமா?
நல்லா இருக்கு, சூப்பர். அப்போ சரி வாங்க ஜெய் ஃபேம், இவங்க வந்து இங்கே சாக்லேட் வாங்கட்டும். எவ்வளோ இது? இது எவ்வளோ இது? எனக்கு ஒன்று எடு, நான் மேலே வாங்கிட்டு போவேன்ல. இன்னொன்று கொடுங்க. அந்த ரோஸ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா இருக்கா? இதில் ஏன் ரோஸ் கலர் இல்லை?
ஆனா ஏதாவது ஒரு ஃப்ளேவர் தான் இருக்கும்.
ஓ அப்படியா, ரோஸ் கலர் என்ன இது? ஓகே போட்டு விடணும், உனக்கு அனுப்பிச்சி விட்றேன். போடுங்க, நான் மீ மீனுக்கு பே பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக மீன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு. ஸோ வாங்க அந்த மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா சூப்பராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கூட்டம் அதிகமாக இருக்குது. நம்ம ரெண்டு ஜிலேபி மீன் ஃப்ரெஷ்ஷாக சொல்லியிருக்கோம். முழு மீன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டிருக்காங்க. இதோ பார்த்தா தெரியுது. சூப்பர். அப்பு ஆ பக்கா இங்கே தான் போட்டிருக்காங்க. ஸோ சாப்பாடு தான் சாப்பிட்லான்னு பார்த்தோம். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு காலி ஆயிடுச்சு. அதனால் வெறும் முழு மீன் வந்து பொரிச்சதை வாங்குறோம். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம் ஜெய் ஃபேம் இங்கேருந்து. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் சாப்பிட்டோங்க, நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா மாதிரி ஒன்று போட்டு அது வேக வேக தடவிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏற்காடு வந்தால் மஸ்ட்
மஸ்ட்டு ட்ரைப்பா. பொரிச்ச மீன், கல் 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 மீன் கல்லில் போட்டு பொரிச்சு எடுத்தாங்க. உண்மையில செம சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகிறோங்க. அங்கே தான் ஏடிஎம் இருக்கான். ஸோ ஒரு ஐநூறுரூவா கேஷ் எடுத்துகிட்டு போட்டிங் இருக்குது. அந்த போட்டிங்கை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தாங்க. நேரத்தோட சர் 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 சர்னு நம்ம கீழே இறங்கினா வேலைக்கு ஆகிடும். யார் அவன் ஏன் பேனர் இங்கே வச்சது? ஓ, என் போட்டோ எதுக்கு இங்கே போட்டாங்கன்னே தெரில. சரி ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிளம்புவோம். ஏடிஎம்மிலிருந்து பணத்தை எடுப்போம். பணத்தை எடுத்துக்கொண்டு போட்டிங்கை செல்வோம். ரெண்டாயிரம் ஃபுல்லாக எடுத்துறதா? சரி ஓகே வாங்க. நம்ம வண்டி பின்னாடி போகுது பார். நீ மட்டும் விட்டு வச்சிருக்கிற. அடுத்தபடியாக போட்டிங் வருவதற்காக வீட்டில் அங்கே இறக்கி விட்டாச்சு. வண்டி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணியாச்சு. வாங்கோ இப்பொழுது நேரடியாக கிளம்புவோம். பார்க்கிங்க்கு வந்து நாற்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொண்டார்கள். ஸோ நாற்பது ரூபாயை அவங்களுக்கு நம்ம கொடுத்தாச்சு. நேராக போட்டிங் போவோம். இப்போ அங்கே போட்டிங்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒரு டெஸ்ட் போட்டு வருவோம். ஜிஃபா வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். டிக்கெட் எடுக்க வந்துட்டோம். அஞ்சு பேருக்கு முந்நூறுரூபா. அந்த படகு இப்படி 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 அடிப்போம்ல, துடுப்பு வச்சு அடிப்போம்ல, அந்த இதை தான் காலால் நம்மளே ஓட்டுற மாதிரி வாங்கினோன்னா அதெல்லாம் வந்துட்டு பாப்பா ஒன்று மட்டும் மிஸ் ஆகுது. ஏன்னா அஞ்சு பேரில் நாங்கள் மடியில் குறைச்சிக்கிறோன்னோ அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க வா, ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த விசைப்படகு அவங்களே வந்து இப்படி இப்படி அடிச்சு விடுவாங்க. அந்த இதுதான். வாங்க போய் ஜம்முன்னு உக்காந்துக்கலாம். பாபி எங்க? பாபி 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 இங்கே தான் இருக்காங்களா? வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் நடந்து கொண்டிருக்கிறது. ஃபோட்டோ ஷூட் ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ நான் ரங்கா ஜோக் காட்டுறியாங்கிற மாதிரி தான் நான் மட்டும் சிங்கிளாக வந்து மாட்டிக்கிட்டேன். இவங்க சம்முன்னு ஃபேமிலியோட வந்து வந்துக்கிட்டு மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனிவே போட் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டியா, நம்ம ஒன் ஃபிஃப்டி நைன் நம்ம token number. So one fifty தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கு. உள்ளே போயிட்டு ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ வந்த உடனே நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் நேராக உள்ளே போகிறோம். ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றிட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து ஓடி வரோம் ஜிஃபன். So let's go. ஏய் போதும்பா. தற்பொழுது நம்ம எவ்வளோ சைலண்டாக இருக்கு பத்தியா போட்டு அங்கே பாரு அந்த மிஷினு. இவ்வளோ ஏன் சைலன்சர்லாம் மேலே தானே.
தண்ணிக்குள்ள இருக்குல்ல.
என்ன மீனா? ஓ தண்ணி தெரிக்குதா? Super guys. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிங்கில் உட்காந்து கொண்டிருக்கிறோம். ஸோ இவங்க வந்து சின்னஞ்சிசுங்க செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஏ போட்டோ ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு போட்டும் போட்டும் உரசி கொண்டது.
கை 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 நீ கை சாய். சாமிக்கு பாருங்க, அண்ணன் சாமிக்கு பாருங்க.
கன்னம் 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 உரசின மாதிரி போட்டும் போட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உரசிக்கிச்சு. வேற லெவலில் இங்கே ரெண்டு பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்கோ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். இதுக்கு எவ்வளோ? முந்நூறுரூவா. நம்மளை தனியாக ஒரு போட்டில் கூப்பிட்டு போவாங்கன்னு பார்த்தா இப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஜெஃபம். எஸ், ஆனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆஹா, இப்போ தான் கொஞ்சம் சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குல்ல தண்ணிக்கு நடுவில் வந்தோடனே. ஆ சூப்பர். அப்போ எஸ், நம்ம இந்த ரைடையும் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டு கிளம்புவோம் ஜிஃபேம். வாங்க. இந்த பக்கம் அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது. அப்படியே சூப்பராக வந்து அடாடாடாடா வாவ், அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பார்க்குது உஷாரா புடுங்க பார்க்குது.
தம்ஸ் அப் எவ்வளோ?
உன் லக்கு உன் நேரம் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு பார்த்தல. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுங்க, பாதி பாதி ஷேர் பண்ணி சாப்பிட்டுங்க.
ஏ ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, ஷேர் ஷேர் சாப்பிடுங்க.
அதுக்கு இப்போ முழுசாக தான் வேணும்.
ஒண்ணுதான் இருக்கு.
இரு, செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க, செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமா, அதை எடுத்துருக்கு. இது
ஓ, அது கேக்கா?
ஐம்பது ரூபா கொடு.
வெறும் க்ரீம் தானே இது?
அது அப்படிதான் இருக்கும் அந்த கேக்கு கீழே.
ஓ, அதுதான் கேக்கு. மேலே ஃபுல்லாக க்ரீம் ரொப்பி வச்சிருக்காங்க.
தம்ஸ் அப் எவ்வளோ?
அது உனக்கு நல்லாவா இருக்கு? ஏய், நல்லாவா இருக்கு? நல்லாவா இருக்கு?
எவ்வளோ? நாற்பது.
<laughs> சரி, ஓகே கைஸ், வாங்க நம்ம பே பண்ணிட்டு கிளம்புவோம்.
ஆ, முப்பது ரூபா நான் உங்களுக்கு தரேன்.
மேம் ஃப்ரைடு மோமோஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னமோ அவ்வளோ நல்லா இருக்க மாதிரிலாம் தெரில, ஏதோ ஒரு ஆவரேஜ். எவ்வளோ இது அமௌண்ட்டு? நூற்றி இருபதா?
வண்டியில வச்சு சாப்பிடு,
ஸ்வாஹா.
போற வரைக்கும் வச்சு பொறுமையா சாப்பிடு. சும்மா சரியா?
கைஸ், நூற்றி இருபது ரியாலுக்கு இது ஒர்த்து இல்லை.
வண்டியில வச்சுக்கா.
கொஞ்சம் அந்நேரத்துக்கு மொறு மொறுன்னு ஒரு மாதிரியாக இருக்கா.
நான் எல்லாம் எப்படி பிடிக்கும்
ஏற்காடு உள்ள போட்டிங் ஹவுஸில் போய்ட்டு அங்கே போய் மோமோஸ் வாங்காதீங்க.
கூடாது.
மோமோஸ் அந்த ஸ்டீம் மோமோஸ் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ ஒர்த்து இல்லை. சாரி. Let's go, போகலாம். அடுத்தபடியாக ஒரு கார்ன் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டி இருக்கிறோம். அண்ணங்களாம் அங்கே போயிட்டாங்க. நான் அப்படியே இது ஒன்று வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாங்கோ, இப்போ இதை சுற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வண்டியை பார்க்கிங்லேருந்து எடுத்துகிட்டு நேராக கீழே இறங்கி ஓட வேண்டியதான் ஜிஃபன். Let's go ஜிஃபன், let's go. Time ஆயிடுச்சு. உலக்கிறதை வாங்கியாச்சோ. ஆனால் என்ன ரொம்ப இனிப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் இதில் போடக்கூடாது சொல்ல போனால். பட் என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு. வாங்க.
முன்னாடி போட்டுருக்கு பாரு, லேடிஸ் இதான்னு சொல்லிட்டு.
எம்மா எம்மா எம்மம்மா, எதுக்கு?
உட்காரு, நான் சொல்றேன், உட்காரு. பாத்ரூம் போகணும் இப்போ. பாத்ரூம் போனா டைம் ஆயிடுது, வீட்டுக்கு போயிடலாம்.
அது சரி, ஓகே ஜிஃபம், வாங்க போகலாம்.
போ.
போ போ, ஒண்ணும் இல்ல, போ.
ஏ சோளக்கருது கொடுத்துட்டா எடுத்து போட்டுவா.
கொடுத்துரு கொடுத்துரு.
கொடுத்துருங்க, அப்படியே கொடுங்க, கையிலே கொடுங்க.
இல்ல அப்படியே கை கையில காட்டு,
எக்கி வாங்குதான்னு பார்ப்போம்.
எக்கி வாங்கிக்கோ, கொடுத்துரு.
போனை தூக்கிட்டு போட போகுது.
குடு, இங்க குடு.
இந்தா.
பா அம்மா எடுத்துட்டு ஓடிச்சு.
ஏ ஷு போ.
ஏ நீ ஏத்து ஃபர்ஸ்ட், ஏத்து ஏத்து.
இறங்கி இந்த இடத்துல இருந்து ஒரு வியூல இருந்து போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம் ஜிஃபேம். வேற லெவல்ல இருக்கு பாருங்களேன், அல்டிமேட்டா இருக்கு.
ஐயோ போய் தொலை சனியனே.
அது இன்னுமேலாம் போகாது, ரவுண்டு கட்டிக்கிச்சு அது.
போவாது போவாது விடுங்க. போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம், பட் இவங்க வந்து விடவே மாட்டேங்கிறாங்க.
போ
ஏன் சின்ன அட்டென்ஷன் அட்டென்ஷன் மோட்லலாம் பாக்குது, உள்ள ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
போ. ஐயோ மடக்கி வச்சிருக்குமா?
போதும் போ, பாய்.
கிடையாது, போ டாட்டா, அவ்வளோதான்.
வாய கேரட் இருக்கு பாரு.
அப்படியா? ஆமா, ஸ்டில் ஒன்று கொடுக்குது போட்டோ. அது ஏ ஏ
இன்னும் ஏதோ இருக்கான்னு பாக்குது.
ஏய் எப்படி உட்கார்ந்துருக்கு போறா சைத்தான்.
ஏஞ்சி நிக்குது.
ஏய், என்ன இப்படி பண்றீங்க சும்மா?
அங்க போ, அங்க கூட்டம் அதிகமா இருக்கு, அங்க போ.
சும்மா.
Two thousand years later.
Okay G fam, so பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா சாரி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை ஆகுதுங்க. பக்கா ஃபினிஷிங்கு. சின்ன போயிட்டு ஏர் ஏர்போர்ட் ஏர்போர்ட்னே வாயில வருது. ரயில்வே ஸ்டேஷன் இறக்கி விட்டாச்சு. அவங்க அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதனால அது போயிருக்கு. அண்டு நம்ம மைக் வாங்கியிருந்தோம், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹோலி லேண்ட் இது. ஸோ அவங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் தெளிவாக காட்டுறேன். அப்புறம் வந்துட்டு வாய்ஸ் எப்படி இருந்துச்சு, போதுமா, கரெக்டாக இருக்கா இப்போ அப்படின்றத சொல்லுங்கள். இனிமேல் நம்ம ரெகுலராக வாய்ஸ் வந்து இனிமேல் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு ஐடியா பண்ணி செஞ்சு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் பே லேட்டரில் தான் போட்டேன். பதினெட்டாயிரரூவா அந்த மைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துச்சு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேனே. இப்போதைக்கு இவ்வளோ தான். இப்போ நான் மைக் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன், அப்போ மைக்கோட பேசினேன். ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இப்போ நல்லா இருக்கா இல்லையா, இதை நான் மெயின்டைன் பண்ணட்டா வேணாமான்றதை நீங்கள் தான் சொல்லணும். லல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தூங்கிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிக்கிட்டு இருக்கேன். போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ஓகே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். பாய்.